ராஜினாமா செய்யும் அதிமுக எம்எல்ஏக்கள் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பற்றி நம்ம அனைவருக்கும் தெரியும். அதிமுகவிலே பல்வேறு பிரச்சனைகள் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க, முதல் விஷயம். அதே போல ஒன்றிணைவதற்கும் அதிமுக மறுப்பு தெரிவிக்கிறது. அதிமுக அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் மறுப்பு தெரிவிக்கிறார். இப்ப எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் தான் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அவர் எடப்பாடி பழனிசாமி மட்டும் மனம் வைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதமெல்லாம் கிடையாது, நாளை தினமே அதிமுக ஒன்றிணைந்துவிடும். ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேருமே தயாராகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதற்கு மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள் அதிமுக ஒன்றிணைந்து போட்டியிட்டால் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும். அப்படி இல்லை என்றால் சற்று தோல்விதான் அப்படிங்கிற தகவல் கூட தினம் தினம் செய்திகளாக ஓபிஎஸ் மற்றும் சசிகலா தரப்பினர் சார்பாக வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை தழுவிவிட்டால் அதோடு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி என்பது வைக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதன் காரணமாக தான் இப்ப இருந்தே அதற்குரிய வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நேற்று தினம் ஒரு செய்தியானது வெளியாகிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் தனிப்பெரும்பான்மையில் இருக்கிறாங்க. அந்த எம்எல்ஏக்கள் போல ஒரு இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ராஜினாமா செய்ய இருப்பதாகவும் அவர்கள் பூராமே ஓபிஎஸ் உடைய தலைமை அல்லது சசிகலாவுடைய தலைமை ஏற்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிறது. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு மத்தியிலும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிமுக அவர்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படியா நாம் ஜெயித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகளை இப்ப இருந்தே பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றிணையாமல் அதிமுக ஜெயிக்காது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸும் ஆகட்டும் சசிகலா இந்த நிறுவனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிணைய கூடாது, அதிமுக எப்பொழுதும் ஒன்றிணைய கூடாது அப்படின்னு சொல்லி திமுக தலைமை மிக தீவிரமாக இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக ஒன்றிணைந்து விட்டால் கண்டிப்பாக அது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் கலவரம் நிலவரம் கூட மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவுடைய சேர்ந்த இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி போர்க்குழு உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்களாம். இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ அந்த இருபத்தைந்து எம்எல்ஏக்களும் அதிமுக இருக்கக்கூடிய அவர்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டால், அதாவது நம்மளுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை அதிமுக இழப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய வேளையில் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் மாஜிக்கள் இறங்கி இருப்பதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதெல்லாம் உண்மையான தகவலா பொய்யாக மாறப்போகிறதா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், இப்படி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.